ஸ்வஸ்தி ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் சரத்ருது கார்த்திகை மாதம் 3ஆம் நாள், சௌமியவாசரம் புதன்கிழமை, சாந்திரமான கார்த்தீக மாத பகுல சதுர்த்தசி, கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தசி திதி இன்று காலை 10:15 வரை, அதன் பின் அமாவாசையை திதி. சுவாதி நட்சத்திரம் இன்று காலை 9:05 வரை, அதன் பின் விசாக நட்சத்திரம். சௌமிய நாம யோகம், சகுனி நாம கரணம். இன்றைய ஶ்ராத்த திதி அமாவாசை. இன்றைய ராகு கால நேரம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. குளிகை நேரம் காலை 10:30 முதல் மதியம் 12 மணி வரை. சந்திராஷ்டம விவரம். கார்த்திகை நட்சத்திரம் 2, 3, 4ஆம் பாதங்கள், ரோகிணி நட்சத்திரம் அனைத்து பாதங்கள், மிருகசீரிஷ நட்சத்திரம் 1, 2ஆம் பாதங்களுக்கு நாளை காலை 4:55 வரை சந்திராஷ்டமம். அதன்பின் மிருகசீரிஷ நட்சத்திரம் 3, 4ஆம் பாதங்கள், திருவாதிரை நட்சத்திரம் அனைத்து பாதங்கள், புனர்பூச நட்சத்திரம் 1, 2, 3ஆம் பாதங்களுக்கு நவம்பர் 22 மாலை 4:30 வரை சந்திராஷ்டமம். சுபமஸ்து.